ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 8.12.2024 வளர்பிறை அஷ்டமி. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது மிக மிக சக்தி வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்தது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பைரவரை வழிபாடு செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கும் தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எல்லாமே தீரும். வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய செல்வ வளம் உயரும். முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான அத்தனை வேண்டுதலையுமே நம்ம பைரவர்கிட்ட வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நல்ல தொழில் துவங்க, செய்யும் தொழில் லாபத்தை கொடுக்க, இப்படி உங்கள் முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவையோ அந்த ஒரு கோரிக்கையாக நம்ம நாளைய தினம் பைரவர்கிட்ட சொல்லி வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இது தவிர செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு நாளைய தினம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பைரவருக்கு ரொம்ப உகந்தது புனுகு. புனுகு வாசத்திற்கு பைரவர் உடனடியாக மயங்கிடுவாங்க. ஒரு புனுகு டப்பா வாங்கிக்கோங்க. எலுமிச்சை பழம், நல்ல ஒரு பழம், எதுவும் கரும்புள்ளி இல்லாமல் நல்லா பழுத்த பழமாக ஒரு பழம் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டையுமே பைரவர் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. கூடவே செவ்வரளி பூக்கள் வாங்கி எடுத்துகிட்டு போங்க. பைரவருக்கு அந்த மாலை கொண்டுட்டு போயிருக்கீங்க இல்லையா, செவ்வரளி மாலை, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பைரவருக்கு செவ்வரளி பூவை நீங்கள் மாலையாக தொடுத்து போடலாம். எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து ரெண்டு பொருளையும் பைரவரோட பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்து தரும்படி சொல்லுங்கள். உங்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாமே சொல்லி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போன அந்த புனுகு எலுமிச்சை பழம் அவங்க வழிபாடு முடிஞ்சதும் நீங்கள் நாளைய தினம் ராகு காலத்தில் இந்த வழிபாடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முயன்ற அளவுக்கு அந்த ராகு காலம் 4:30 to 6 அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். இதையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த புனுகையும் எலுமிச்சை பழத்தையும் வாங்கிட்டு வாங்க. கோவில்லேருந்து நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது 2 நெய் தீபம் ஏற்றுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாலே நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு தான். அந்த செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அப்போது நெய் தீபம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதனால் உங்களால் முடிந்தால் நாளைக்கு கோவிலுக்கு போகும்போது 2 நெய் தீபம் கூட நீங்கள் போட்டுக்கிட்டு வரலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் வழிபாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அந்த எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் வாங்கிட்டு வாங்க. கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. நீங்கள் உங்கள் மனசார உங்கள் குல தெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நீங்கள் துவங்கலாங்க.
உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வணங்கிட்டு எலுமிச்சை பழத்தை வந்து பூஜை அறையில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் பைரவராக நினச்சிக்கோங்க. அப்புறம் அந்த நீங்கள் கொண்டுட்டு போயிருக்கக்கூடிய புனுகு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதை எலுமிச்சை பழத்து மேலே அப்படியே தடவுங்க. அது தடவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு அதை வந்து உங்கள் நிலைவாசலில் நீங்கள் கட்டிடுங்க. 48 நாட்கள் இந்த எலுமிச்சை பழம் முடிச்சிருக்கு இல்லையா, அது அப்படியே உங்கள் நிலைவாசல்லே இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த அத்தனை பணம் சம்மந்தப்பட்டமான கஷ்டமும் வருமானம் சம்மந்தப்பட்ட கஷ்டமும் படிப்படியாக விலகும். வீட்டில் இருக்கும் கடன் வந்து தானாகவே போயிடுங்க. வீட்டிற்குள்ளே வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் எந்த வேலைக்கு போனாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு அபரிவிதமான வருமானங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க முழு மனதோட நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வ அருளோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். கட்டாயம் பணங்கிறது வருமானம் பல வழிகளும் உங்களுக்கு வரும். நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நீங்கள் உழைக்கக்கூடிய இடத்துலேருந்து எந்த ஒரு வீண் விரயமாகாமல் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் முடிச்ச கட்டும்போது பைரவர்கிட்ட எங்கள் வீட்டு காவல் தெய்வமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. 48 நாள் கழித்து அந்த முடிச்ச கழட்டி ஓடும் தண்ணீரில் இல்லைன்னா செடி கொடி யாரும் கால் படாத இடத்துல நீங்கள் அந்த முடிச்ச போட்டுடலாம். வீட்டிற்குள்ளே செல்வ வளத்தை அதிகரித்துக்கிட்டே இருக்கணும் பைரவா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் இதே போல் நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு கட்டுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யும்பொழுது அதில் அபரிவிதமான பலன் கிடைக்கும். நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் வீண் விரயமாகாமல் நம்ம வர்றதுக்கு இது போன்ற நம்ம உழைப்போட முயற்சியோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகளையும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு கூடுதலாக பலன்கள் கிடைக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு படியையும் பைரவர் நமக்கு அதற்குண்டான வழியை காட்டி கொடுப்பாரு. அதனால் முழு மனதோட நாளைய தினம் இந்த 4 to 6 இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயம் அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி.